வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியம் மடப்புரம் ஊராட்சியில் பத்திரகாளி அம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த ஒருத்தவங்களை அந்த காரில் இருந்த ஒரு 10 பவுன் நகை வந்து தவறிடுச்சு. அந்த 10 பவுன் நகை தவறினால அங்கே உள்ள கோயில் நிர்வாகி வயசு வந்து 29, அஜித், அவரை விசாரணை கூட்டிகிட்டு போயிருக்காங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணதில் அவர் இறந்தே போயிட்டாப்புல. அப்போ எந்த மாதிரி விசாரணை பண்ணியிருக்காங்க இந்த திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த போலீஸ் அதிகாரிகள்? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு 10 பவுன் நகைக்கு விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒருத்தர் இறந்து போகிறாருன்னா அப்போ எந்த மாதிரி விசாரணை பண்ணியிருப்பாங்க இவங்க? இப்போ தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி தான் செயல்படுவாங்களா? எடிமுக காலத்தில் தான் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் ஆள்கள் இறந்து போயிடறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணாங்க. இப்போ திமுக அரசுலேயும் அரசு நடந்துக்கிட்டு இருக்குது, திராவிட மாடல் அரசு நடந்துக்கிட்டு இருக்குது. திராவிட மாடல் அரசுலேயும் விசாரணைக்கு போன ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷனில் இறந்து போயிடுறாருன்னா அப்போ போலீஸ் அதிகாரிகள் எந்த மாதிரி விசாரணை பண்ணியிருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு 10 பவுன் நகைக்காக விசாரணை பண்ணுற பேரில் இந்த மாதிரி அடித்து கொள்வாங்களா? நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். என்னையா பெண்களை கற்பழிச்சிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு உயிரோட போயிடுறான், ஜெயிலில் போய் போட்டுறாங்க. ஒரு ஊருக்கு அவுட்டில் தோட்டம் துறப்பில் இருக்க ஒரு கிழடு கட்டைகளை போய் ரேப் பண்ணி கொல்றான். அவங்க போட்டிருக்கிற நகைகளை பிச்சுட்டு வச்சுட்டு ஓடி போயிடுறான். அவனை தேடி கண்டுபிடிக்க முடியல. இன்னும் என்னமோ அக்கிரமம்லாம் நடக்குது தமிழ்நாட்டில். அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுக்க மாட்டாங்க. ஒரு அப்பாவி மடப்புரம் கோயில் நிர்வாகியாக இருக்காப்புல, அந்த நிர்வாகியை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இறந்து போகிறாருன்னா அப்போ எந்த மாதிரி இந்த போலீஸ் அதிகாரிகள் விசாரணை பண்ணுறாங்க? அப்போ எவ்வளவு ஒரு வன்மத்தை வச்சு அவங்க விசாரணை பண்ணியிருப்பாங்க. அடிச்சே கொண்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரணையில் ஒருத்தர் இறந்து போகிறான்னா சும்மா எப்படி இறப்பானா? என்னங்க ஒரு கொடுமையாக இருக்குது. ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த இளைஞர்களுக்கு நீதி கிடைக்கணும், நீதி கண்டிப்பாக கிடைக்கணுங்க. திராவிட மாடல் அரசு நீதி கிடைக்கும், கிடைக்கப்பெற செய்யணும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்கு போன ஒருத்தன் இறந்து போகிறான்டா, அவங்க என்னங்க தப்பு செஞ்சான், என்ன எப்படி விசாரணை பண்ணாங்க சொல்லுங்க பாப்பா. இப்படி செய்யலாமா? அந்த குடும்பம் நடுத்தர நிற்குமாங்க? அந்த குடும்பம் நடுத்தர நிற்குமா? அந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவா சொல்லுங்க பாப்பா. போலீஸ் அதிகாரிகள், இந்த மாதிரி போலீஸ் அதிகாரிகளை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். என்னையா ஒரு அநியாயம்? ஒரு நகை திருட்டு போயிடுச்சுன்னா அவனை கூப்பிட்டு எப்படி விசாரிக்கணும், விசாரிக்காம இந்த மாதிரி கொலை பண்ணுறது, இந்த மாதிரி அடிச்சு கொள்றதா சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் போலீஸ் விசாரணையா? தமிழ்நாட்டிலிருந்து கனிம வளங்களை கோடான கோடியோ கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு போயிடுறான். அவெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நல்லா நிரந்தரமாக சுற்றி திரிறேன், சுற்றி திரிறேன்.
அரசாங்கம் கொடுக்குற பெர்மிஷனுக்கு மேலே மண் அள்ளி விற்கிறேன், கனிம வளங்களை சுரண்டி கொண்டு விற்கிறேன், அவன் மேலே இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே. ஆ? ஒரு சாதாரண மனுஷன் ஒரு விசாரணைக்கு வந்தால் இந்த மாதிரி அடிச்சு தான் கொள்வீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இதுதான் திராவிட மாடல் அரசா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ? என்னங்க அப்படி பண்ணுறீங்களேயா? காவல்துறை மக்களோட நண்பன் சொல்கிறாங்க. யாருக்கு நண்பனாக இருக்கணுமோ அவங்களுக்கு நண்பனாக இருக்கிறது இல்லை. அநியாயம் அக்கிரமம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறது. ஒரு அப்பாவியை விசாரணை கூட்டிகிட்டு போய் அடிச்சே கொள்வது. ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பாருங்கள் என்னென்ன அநியாயம்லாம் நடக்குதுன்னு பாருங்கள். அந்த ஏழை எளிய குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும் ஐயா. ஐயா, நீதி கிடைக்கணும்.